மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல பத்தொன்பதாவது கணக்கை பார்க்க போறோம். ஜனனி, கமலி மற்றும் லட்சுமி மூவரும் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளிகள். அவர்கள் தங்கள் லாப நட்டங்களை சமமாக பகிர்ந்து வருகின்றனர். அவர்கள் நிறுவனத்தின் தொழிலுக்கு அளித்த பங்களிப்புக்காக கூட்டாண்மை ஒப்பாவணத்தின் விதிமுறைகளின்படி கமலிக்கு மாத ஊதியம் ரூபாய் பத்தாயிரம் அனுமதிக்கப்பட்டது மற்றும் லட்சுமிக்கு கழிவு ஆண்டுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் அனுமதிக்கப்பட்டது. கூட்டாளிகளுடைய முதல் மாறுபடும் முதல் என கொண்டு தேவையான குறிப்பேட்டு பதிவினை தரவும். இப்ப பாருங்க, இந்த கணக்குல கூட்டாண்மை ஒப்பாவணத்துல கமலிக்கு மாசம் பத்தாயிரம் அனுமதிக்கப்பட்டதுன்னு இருக்கு. லட்சுமிக்கு கழிவு ஆண்டுக்கு நாற்பதாயிரம்னு கொடுத்திருக்குது. ஜனனிய பத்தி எந்த பேச்சும் இல்லை. கமலிக்கு மாத ஊதியம் பத்தாயிரம், ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் அனுமதிக்கப்பட்டதுன்னு இருக்கு. அப்போ ஒரு வருஷம்னா என்ன பண்ணணும்? இந்த பத்தாயிரத்தை பன்னெண்டால பெருக்கிக்கணும். லட்சுமிக்கு கழிவு ஆண்டுக்குன்னு கொடுத்துங்குது, ஒரு வருஷத்துக்கே நாற்பதாயிரம் தான். இப்ப நான் என்ன பண்றேன் பாருங்க, கமலியின் ஊதியம் ஒரு மாசம் எவ்வளவு கொடுக்குறோம்? பத்தாயிரம் கொடுக்குறோம். அப்போ ஆண்டுக்குன்னா பன்னெண்டால பெருக்கிக்கணும். அப்போ ஒரு வருஷத்துக்கு கமலியின் ஊதியம் எவ்வளோ? ரூபாய் ஒரு லட்சத்து இருபதாயிரம். கமலியின் ஊதியம் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம். லட்சுமிக்கு பாருங்க, லட்சுமியின் கழிவு ஆண்டுக்குன்னு கொடுத்துனுக்குது, அதனால ரூபாய் நாற்பதாயிரம், ரூபாய் நாற்பதாயிரம். இப்ப இதுக்கு குறிப்பேட்டு பதிவு எப்படி போடுறோம்னு பாருங்க. கமலிக்கு ஊதியம் வழங்கியதுக்கு தான் இப்ப நம்ம முதல்ல குறிப்பேட போட போறோம். கமலியின் ஊதியம் கணக்கு பற்று, கமலியின் முதல் கணக்கு வரவு அப்படின்னு என்ட்ரி போட்டுக்கிறோம். சிறு விளக்கம், கமலிக்கு ஊதியம் வழங்கியதுன்னு எழுதிக்கிறோம். இப்ப இந்த கமலியின் ஊதியம் கணக்கை ஏன் பற்றுல எழுதுறோம் அப்படின்னா, கூட்டாண்மை நிறுவனத்தை பொறுத்தவரை கமலிக்கு கொடுக்கின்ற ஊதியம் என்பது ஒரு செலவு. அதனால கமலியின் ஊதியம் கணக்கு என்பதை பற்றில் எழுதுகிறோம். கமலியை பொறுத்தவரை கமலியின் முதல் அதிகரிக்கிறது, எனவே கமலியின் முதல் கணக்கு என்பதை வரவில் எழுத வேண்டும். இப்ப இங்க பாருங்க, கமலியின் ஊதியம் கணக்கு இந்த ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை எழுதணும் பற்றுல. கமலியின் ஊதியம் கணக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பற்று. கமலியின் முதல் கணக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரவு.
அடுத்தது பாருங்க, லட்சுமிக்கு கழிவு வழங்கியதற்கு குறிப்பேடு எப்படின்னு பாருங்க. லட்சுமியின் கழிவு கணக்கு பற்று, லட்சுமியின் முதல் கணக்கு வரவு, லட்சுமிக்கு கழிவு வழங்கியது அப்படின்றது சிறுவிளக்கமா எழுதிக்கிறேன். லட்சுமியின் கழிவு கணக்கு, லட்சுமியின் கழிவு ஆண்டுக்கு நாற்பதாயிரம்னு கணக்கிலேயே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ லட்சுமியின் கழிவு கணக்கு பற்று. ஏன் பற்றுல எழுதுறேன்? கூட்டாண்மை நிறுவனத்தை பொறுத்தவரை லட்சுமிக்கு கொடுக்கக்கூடிய கழிவு என்பது ஒரு செலவாக கருதப்படுகிறது. எனவே லட்சுமியின் கழிவு கணக்கு பற்று ரூபாய் நாற்பதாயிரம். லட்சுமியின் முதல் கணக்குக்கு வருமானம், அதனால வரவுல நாற்பதாயிரம் எழுதிக்கிறேன். அடுத்தது பாருங்க, ஊதியம் மற்றும் கழிவு கணக்கை எப்படி முடிக்கிறது அப்படின்றதுக்கு குறிப்பேடு எழுதுறேன். கமலியின் ஊதியம் கணக்கு எவ்வளவு? கமலியின் ஊதியம் எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை வரவுல எழுதுறேன். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை வரவுல எழுதுறேன். லட்சுமியின் கழிவு கணக்கு எவ்வளோ? நாற்பதாயிரம். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் நாற்பதாயிரமும் சேர்ந்தா எவ்வளோ? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். இத லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று அப்படின்னு ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தை பற்றுல எழுதுறேன். இப்ப என்ன ஆகுது? லாப நட்ட பகிர்வு கணக்கு பற்று ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயில் கமலியின் ஊதியம் கணக்கிற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் லட்சுமியின் கழிவு கணக்குக்கு ரூபாய் நாற்பதாயிரமும் வழங்கப்படுகிறதுன்னு அர்த்தம். ஊதியம் மற்றும் கழிவானது லாப நட்ட பகிர்வு கணக்குக்கு மாற்றப்பட்டதுன்னு அர்த்தம். இப்ப திருப்பி சொல்றேன் பாருங்க. கமலியின் ஊதியம் கணக்கு பற்று, கமலியின் முதல் கணக்கு வரவு. கமலியினுடைய ஊதியமானது ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கமலியின் முதல் கணக்குக்கு வழங்கப்பட்டதுன்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, லட்சுமியின் கழிவு கணக்கு பற்று நாற்பதாயிரம் ரூபாய், லட்சுமியின் முதல் கணக்கு நாற்பதாயிரம் ரூபாய். அதாவது லட்சுமியினுடைய கழிவு தொகையானது ரூபாய் நாற்பதாயிரம் லட்சுமியின் முதல் கணக்குக்கு வழங்கியது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கமலியின் ஊதிய கணக்கிற்கும் லட்சுமியின் கழிவு கணக்கிற்கும் உரிய இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரமோ நாற்பதாயிரமோ லாப நட்ட பகிர்வு கணக்கிலிருந்து தரப்படுவதாக அர்த்தம். இதுதான் பாருங்க, லாப நட்ட பகிர்வு கணக்கு. இந்த ஒன்னு இருபதும் நாற்பதும் சேர்ந்தா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பற்று. அந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயில் இருந்து கமலியின் ஊதிய கணக்குக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் லட்சுமியின் கழிவு கணக்குக்கு ரூபாய் நாற்பதாயிரமும் வழங்கப்படுவதாக அர்த்தம்.